ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தேவன் தந்த நல்ல சிலாக்கியத்திற்காக சர்வவல்லமையுள்ள தேவனை நான் துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த வீட்டு கூட்டத்துக்கு கடந்து வந்த ஒவ்வொருவரையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். அன்பு டேனியல் ஐயாவும் சலோமி சிஸ்டரும் சபையில் அறிவித்து, ஸ்தோத்திர விசுவாச பிள்ளைகள் எல்லாரும் கடந்து வந்திருக்கிறீங்க. கர்த்தர் உங்களை எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆமென். ஹல்லேலூயா. இந்த வேளையில சிறிது நேரம் அது நாம் தியானத்திற்காய் நாம் வாசிப்போம். சங்கீதம் 86 அதனுடைய 7வது வசனத்தை நாம் வாசிக்கலாம்.
நான் துயரப்படுகிற நாளில்,
நான் துயரப்படுகிற நாளில் உம்மை நோக்கி கூப்பிடுவேன்.
உம்மை நோக்கி கூப்பிடுவேன். நீர் என்னை கேட்டருளுவீர்.
நீர் என்னை கேட்டருளுவீர். ஆமென். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
இது பாருங்க, இந்த சங்கீதம் தாவீதுடைய விண்ணப்பமாய் இருக்கிறது. ஆமென். ஹல்லேலூயா. துயரம் என்று சொன்னால் சில சம்பவங்கள் நடந்தது நிமித்தமாக சரீர ரீதியாய், உள்ளம் ரீதியாய், இருதயம் ரீதியாய், குடும்ப ரீதியாய் பாதிக்கப்பட்டு ஃபீல் பண்ணி சொல்லுகிற சில வார்த்தைகள் அல்லது சில நடக்கைகள், சில செய்கைகள் தான் துயரம் என்பது. ஆமென். ஹல்லேலூயா. வேதத்துல பாருங்க, நிறைய பேரு துயரப்பட்ட நேரத்தில் அவர்கள் ஜெபித்திருக்கிறார்கள், விண்ணப்பித்திருக்கிறார்கள். அந்த நேரத்தில் எல்லாம் நம்ம பரம தகப்பனாகிய இயேசு அல்லது தேவன் ஓடோடி இறங்கி கடந்து வந்து அவர்களுக்கு பதில் கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஸ்தோத்திரம். ஈசாக்கு அவனுக்கு எதிராய் வந்த சத்துருக்கள் அவனிடத்திலே போராடி ஒவ்வொரு இடத்திலும் அவனை நாலு ஜனங்கள் முன்னாடி அவமானப்படுத்தினாங்க, வேதனைப்படுத்தினாங்க, சங்கடப்படுத்தினாங்க. இவன் தோண்டி முடிச்ச உடனே அந்த கிணறை அபகரித்துக் கொள்வார்கள். நாலு பேர் முன்னாடி அவமானப்படுத்துகிற ஒரு செயல், அது மிகப்பெரிய ஒரு துயரமா இருந்தது. அதற்கு அந்த சம்பவம் நடந்த உடனே அவர்களிடத்தில் அவன் போய் போராடவோ, சண்டையிடவோ, கெட்ட வார்த்தை பேசவோ, சண்டை எந்த ஒரு சரீர ரீதியாக அவன் என்ன செய்யல, போராடல. ஆனா என்ன செஞ்சான்? ஆண்டவருடைய சமூகத்திலிருந்து நோக்கி பார்க்க வேண்டியவரை நோக்கி பார்த்து கூப்பிட்டான். அந்த துயரத்தின் மத்தியிலே ஈசாக்குக்கும் ஆண்டவர் பதில் கொடுத்தார். அல்லேலூயா.
அல்லேலூயா. பாருங்க, ஸ்தோத்திரம். அதே அன்னாளுடைய வாழ்க்கையை நீங்க பார்ப்பீர்கள் என்று சொன்னால், ஒரு பக்கம் ஸ்தோத்திரம், கணவனார் முழுவதும் முழுவதும் அன்னாளுக்கு சப்போர்ட்டா தான் இருந்தாங்க. ஆனா ஸ்தோத்திரம், இன்னொரு அதே கணவருக்கு இன்னொரு மனைவி இருக்கிற அவள் என்ன செஞ்சா? ரொம்பவும் கொடுமைப்படுத்துகிறாள், வேதனைப்படுத்துகிறாள், சஞ்சலப்படுத்துகிறாள். வார்த்தை ரீதியாய் தேள் கொட்டுவது போல ஏதாவது சொல்லி வேதனைப்படுத்திக் கொண்டே இருக்கிறாள். பிள்ளை இல்லை, பிள்ளை இல்லை, மலடி மலடி என்று சொல்லி. அல்லேலூயா. எல்லா சங்கடத்தையும் துயரமாக தன் சரீரத்திலே, உள்ளத்திலே, இருதயத்திலே வச்சு கொண்டு கணவனிடத்திலே சொல்லாம, திருப்பி அங்கே சண்டை போடாமல், எந்த ஒரு சரீர ரீதியா எந்த ஒரு பிரதியும் செய்யாமல் ஆலயத்திலே போய் தன் முழு இருதயத்தையும் ஊற்றி தன்னுடைய துயரத்தை எல்லாம் ஆண்டவருடைய சமூகத்திலே அழுகையாக கண்ணீராக அங்கே ஆலயத்தில் வடித்த போது அந்த துயரத்தின் கண்ணீருக்கு, அந்த துயரத்தின் ஜெபத்திற்கு, அந்த துயரத்தின் வேண்டுதலுக்கு ஆண்டவர் அன்னாளுக்கு பதில் கொடுத்தார்.
ஆமென். அல்லேலூயா.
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 ஸ்தோத்திரம். ஒரு குழந்தை ஆண்டவர் கொடுத்தாரு. அந்த குழந்தை ஆண்டவருக்கு அர்ப்பணிச்ச போது அதன் பிற்பாடு ஆண்டவர் 5 மடங்காய் ஆசீர்வதித்தார்.
ஆமென்.
அப்போ பாருங்க, துயரத்தின் மத்தியிலே நீ வேண்டுகிற, நீ ஜெபிக்கிற விண்ணப்பத்திற்கு ஆண்டவர் செவி சாய்க்கிறவராய் இருக்கிறார்.
ஆமென்.
அப்ப இங்க தாவீது பாருங்க, இவனுக்கு நிறைய விதத்திலே துயரம் உண்டானது. மனைவி ரீதியாய் துயரம் உண்டானது. ஓ ஸ்தோத்திரம். மாமனார் ரீதியாய் துயரம் உண்டானது. பிள்ளைகள் ரீதியாய் துயரம் உண்டானது. தன்னுடைய நம்பியிருந்த அதிபதி ரீதியாய் துயரம் உண்டானது. சொந்த ஜனங்கள் ரீதியாய் துயரம் உண்டானது. குடும்ப ரீதியாய் துயரம் உண்டானது. தகப்பன் ரீதியாய், தாய் ரீதியாய் துயரம் உண்டானது. அல்லேலூயா. இவர்கள் எல்லாரும் திருப்பி தாவீதை வேதனைப்படுத்தும்படியாய், துக்கப்படுத்தும்படியாய் ஒவ்வொரு காரியத்தை செஞ்சாங்க. அப்ப எப்பப்பெல்லாம் இவன் துயரப்படுகிறானோ அந்த துயரத்தின் மத்தியிலே தேவனை நோக்கி கூப்பிடும் போது ஆண்டவர் அவனுக்கு செவி சாய்க்கிறவராயிருக்கிறார்.
ஆமென்.
அல்லேலூயா.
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 பாருங்க, நியாயாதிபதிகள் நீங்க வாசிச்சு பாத்தீங்கன்னா, ஸ்தோத்திரம், யாபேஸ் என்பவன் ஒருவன் இருக்கிறான். யாபேஸ் என்பதற்கு துக்கம் என்ற அர்த்தம். இன்னொரு வகையில சொன்னால் துயரம். ஆமென். துக்கம் துயரமாய் மாறும்.
அவன் பேரே என்னதுங்க? துக்கம். அந்த துயரத்தின் மத்தியிலே, துக்கத்தின் மத்தியிலே அவன் நான்கு காரியத்தை வைத்து ஜெபிக்கிறான்.
ஆமென்.
நான்கு காரியத்திற்கும் ஆண்டவர் துயரத்தின் மத்தியிலே பதில் தருகிறார்.
ஆமென்.
அப்ப இன்னைக்கு நீங்க குடும்ப ரீதியாகவோ, உங்களுடைய ஸ்தோத்திரம் சொந்த பந்தங்கள் ரீதியாகவோ, கூடப்பரப்புகள் ரீதியாகவோ, சமுதாய ரீதியாகவோ, சரீர ரீதியாகவோ, அல்லது பிசாசினுடைய போராட்டத்தின் ரீதியாகவோ, ஆவியின் ரீதியாகவோ, எது உங்களை, உங்களுடைய இருதயத்தை, உள்ளத்தை காயப்படுத்தி துக்கப்படுத்துகிறதோ, துயரப்படுத்துகிறதோ, அதன் மத்தியிலே நீங்கள் ஆண்டவரை நோக்கி விண்ணப்பிக்கும் போது அந்த விண்ணப்பத்திற்கு ஆண்டவர் பதில் தரவராயிருக்கிறார்.
ஆமென்.
அல்லேலூயா.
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 அதனால என்னுடைய வாழ்க்கையில நிறைய, என்னுடைய வாழ்க்கையில துன்பமும் துயரமும் அடைஞ்சிருக்கிறேன். சின்ன வயசுல இருந்தே நிறைய கஷ்டம், நிறைய பாடுகள், நிறைய பிரச்சனைகள், நிறைய போராட்டங்கள், அவ்வளவு துன்பமும் துயரமும்.
ஆமென்.
அல்லேலூயா. அதெல்லாம் சொன்ன வெளியே சொன்னா யாருக்கும் புரியாது. இப்புள்ள பிள்ளைகளுக்கு சொன்னா அது புரியாது. இப்புள்ள ஆட்களுக்கு சொன்னால் அது புரியாது. அவ்வளவு வேதனையும் அவ்வளவு கஷ்டமும் அவ்வளவு துயரமும் என்னுடைய சரீர ரீதியாக, உள்ள ரீதியாக, குடும்பத்தின் ரீதியாக அனுபவித்திருக்கிறேன். அந்த வேளையிலெல்லாம் ஸ்தோத்திரம் தனிப்பட்ட ரீதியாக போயிருந்து ஜெபிப்பேன், உபவாசிப்பேன், ஆண்டவருடைய சமூகத்திலே மன்றாடுவேன், அழுவேன், புலம்புவேன், வேதனைப்படுவேன், துக்கிப்பேன், ஆண்டவருடைய சமூகத்திலே அறிக்கை செய்வேன்.
ஆமென்.
அப்ப அந்த துயரத்தை ஸ்தோத்திரம் கண்டவர், கேட்டவர் இன்றைக்கும் ஆண்டவர் தலைகுனியாமல் ஆண்டவர் நடத்தி கொண்டு போகிறார்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப ஈசாக்கை நடத்தின தேவன், அன்னாளை நடத்தின தேவன், யாபேசை நடத்தின தேவன், தாவீதை நடத்தின தேவன், என்னை நடத்தின தேவன் உங்களையும் நடத்தவர் வல்லவராயிருக்கிறார்.
ஆமென். அல்லேலூயா.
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 ஸ்தோத்திரம். பாருங்க, புதிய ஏற்பாட்டுல பேதுரு அவன் துயரப்பட்ட ஒரு நாள் உண்டு. அவனுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறது, அனுபவம் இருக்கிறது, நல்ல திறமை இருக்கிறது, எல்லாமே தெரியும். ஆனால் எல்லா அனுபவமும் எல்லா எக்ஸ்பீரியன்ஸும் எல்லா திறமையும் இருந்தும் அவன் ஒரு நாள் துயரப்பட்ட ஒரு நாள் உண்டு. அந்த துயரத்தின் மத்தியிலே ஸ்தோத்திரம் தன் பாவத்தை உணர்ந்து தான் அறிக்கை செய்து ஆண்டவருடைய சமூகத்திலே விட்டு கொடுத்து ஜெபித்த போது ஆண்டவர் அவன் ஜெபத்தையும் கேட்டார்.
ஆமென்.
ஆமென். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah.
அப்போஸ்தலனாகிய Pavul அவன் வியாதி நிமித்தமாய் துயரப்பட்டு ஜெபித்த ஒரு ஜெபம் உண்டு.
Hallelujah. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
அதன் மத்தியிலும் ஆண்டவர் அவனை என்ன செஞ்சாருங்க? அவனை தேற்றி ஆற்றி அவனுடைய ஜெபத்திற்கும் ஆண்டவர் துயரத்தின் மத்தியிலே அவனை ஆசுவாசப்படுத்தினார்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
ஆமென்.
அல்லேலூயா,
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
பாருங்க, இயேசு கிறிஸ்துவும் துயரப்பட்டு ஜெபித்த ஜெபம் உண்டு இல்லையா?
ஏசப்பா.
கெத்செமனே தோட்டத்துல துயரப்பட்டவர் ஜெபித்தார், வேண்டிக் கொண்டார், பிதாவினிடத்தில் வேண்டிக் கொண்டார். சிலுவையிலே ஸ்தோத்திரம், சிலுவையில் ஏறுவதற்கு முன்னாடி எருசலேம் வழியாக போகும்போது எருசலேமை பார்த்து, ஜனங்களை பார்த்து, தாய்மார்களை பார்த்து, பிள்ளைகளை பார்த்து துயரப்பட்ட நாட்கள் உண்டு.
ஆமென்.
எருசலேமே, எருசலேமே, உனக்கு கொடுக்கப்பட்ட இந்த நாளிலாகிலும் நீ மனம் திரும்பினால் நன்றாயிருக்கும் என்று சொல்லி துயரப்பட்டார்.
ஆமென்.
தாய்மார்களை பார்த்து, எனக்காக அழ வேண்டாம், உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் அழுங்கள் என்று சொல்லி துயரப்பட்டார்.
ஹல்லேலூயா.
அதெல்லாம் துயரப்பட்டு சொன்ன ஜெபமா இருக்கிறது.
ஆமென்.
ஆண்டவர் இன்னைக்கு நமக்கும் நிறைய வாய்ப்புகள் தருகிறார்.
ஹல்லேலூயா.
இன்னைக்கு எந்த ரீதியாக உனக்கு துயரம் உண்டு?
ஸ்தோத்திரம்,
வீடு கட்டலையேங்கிற துயரமா?
ஸ்தோத்திரம்,
பைக் இல்லையேங்கிற துயரமா? வேலை இல்லையேங்கிற துயரமா?
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
பிள்ளைகள் நல்லா படிக்கலையேங்கிற துயரமா? பணம் காசு இல்லைங்கிற துயரமா? சுகம் கிடைக்கலைங்கிற துயரமா?
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
எந்த துயரமாகட்டும், எந்த துயரமாகட்டும், உன்னை அழைத்தவர், உன்னை வேறு பிரித்தவர், உன்னை முன்குறித்தவர், உன்னை தெரிந்து கொண்டவர் அவர் இந்த வேளையிலே கடந்து வந்திருக்கிறார்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஆமென்.
உன் இருதயம் திறந்து, உள்ளம் திறந்து அவருடைய சமூகத்திலே, ஆண்டவரே என் மனம் திறந்து சொல்லுகிறேன், ஆண்டவரே இந்த விஷயத்திலே நான் பாரப்படுகிறேன், இந்த
ஹல்லேலூயா.
ஆமென்.
விஷயத்திலே ஆண்டவரே நான் துக்கிக்கிறேன், இந்த விஷயத்திலே நான் துயரப்படுகிறேன், ஆண்டவரே இதற்கு எனக்கு முடிவு நீர் மட்டும்தான் தர முடியும்.
ஆமென். ஆமென். அல்லேலூயா.
தாவீது பல ரீதியா பாதிக்கப்பட்டாங்க.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
மனைவி ரீதியா பாதிக்கப்பட்டான், மாமனார் ரீதியா பாதிக்கப்பட்டான், பிள்ளைகள் ரீதியா பாதிக்கப்பட்டான், சொந்த ஜனங்கள் ரீதியா பாதிக்கப்பட்டான், இவன் பராமரித்து வந்த 400 மனுஷர்கள் அவர்கள் ரீதியா பாதிக்கப்பட்டான், ரொம்ப அதிகமாய் நம்பின ஸ்தோத்திரம் படை தளபதியே அவன் மூலமாய் பாதிக்கப்பட்டான், அந்நிய ஜனங்கள் மூலமாய் பாதிக்கப்பட்டான், சத்துருக்கள் மூலமாய் பாதிக்கப்பட்டான்.
ஆமென். ஆமென். ஸ்தோத்திரம்.
அப்ப எவ்வளவு துயரம் உண்டாயிருக்கும். இன்னும் சொல்ல போனா சொந்த அப்பா அம்மாவை இவனை மறந்துட்டாங்க.
ஆமென்.
அப்ப எவ்வளவு பெரிய துயரம் இருக்கும்.
ஹல்லேலூயா.
8 பேருங்க கூட பிறந்தது, மற்றவங்க எல்லாத்தையும் நல்ல ரீதியா என்ன செஞ்சிருக்காங்க, படிக்க வச்சிருக்காங்க, வேலை வாங்கி கொடுத்திருக்காங்க, நல்லா கவனிக்கிறாங்க. இவனை மறந்துட்டாங்க. மகன் இருக்கிறான் என்று சொல்லி ஒரு மகனை சொந்த தகப்பனும் தாயும் மறந்து விட்டால் எப்படி இருக்கும்? சொந்த பிள்ளைக்கு துயரம் இருக்குமா இருக்காதா?
ஆமென். ஸ்தோத்திரம்.
பயங்கர துயரம்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
Hallelujah.
அப்படி இவ்வளவு துயரத்தையும் வச்சு இவன் துயரப்பட்ட நாளிலே இவன் வேற யாரையும் நம்பி போகல.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென்.
எப்பப்பெல்லாம் துயரப்படுறானோ ஆண்டவருடைய சமூகத்தில் வந்து முறையிடும் போது, அவன் துயரப்பட்டு நாளிலே ஆண்டவரை நோக்கி கூப்பிட்ட போது ஆண்டவர் அவனுக்கு செவி கொடுத்து கொண்டே இருந்தார்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளையே, இன்னைக்கு ஒவ்வொருத்தருக்கும் துயரப்பட்ட நேரத்திலே ஆண்டவர் பதில் தருவார் என்று சொன்னார்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா.
நீ எந்த விஷயத்தின் மேல் பாரப்படுகிறையோ, துக்கப்படுறியோ, அந்த நாளிலே அந்த விஷயத்திலே ஆண்டவருடைய சந்நிதியிலே வா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
உன்னுடைய முழு இருதயத்தையும் முழு ஆத்மாவையும் முழு சிந்தையும் ஆண்டவருடைய சமூகத்திலே நீ ஊற்று.
ஆமென்.
ஆமென். ஆமென்.
இன்னைக்கு நமக்கு சாக்கு போக்கு சொல்லி திரியிறோம்.
ஸ்தோத்திரம்,
எனக்கு நேரம் இல்ல, ஜெபம் பண்ண நேரம் இல்ல, பைபிள் வாசிக்க நேரம் இல்ல, ஆண்டவருடைய சமூகத்திலே போவதற்கு நேரம் இல்லை.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளையே, உன்னுடைய ஆவி ரீதியாய், ஆத்ம ரீதியாய், சரீர ரீதியாய் மனம் திரும்பு.
ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
துயரம் துக்கமாய் மாறி உன்னை சூழ்ந்து கொண்டு உன்னை வேதனைப்படுத்தவும் துக்கப்படுத்தவும் நிறைய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உண்டு.
ஸ்தோத்திரம், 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 ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அதை உனக்கு சாதகமாய் ஜெயமாய் மாற்ற, ஆசீர்வாதமாய் மாற்ற இன்னைக்கு ஆண்டவருடைய சமூகத்தில் உன் முழு இருதயத்தை ஊற்று.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஆமென்.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
தாவீதுக்கு பதில் கொடுத்த தேவன் என்னுடைய வாழ்க்கையில ஆண்டவர் பதில் கொடுத்திருக்கிறார். என்னுடைய வாழ்க்கையில பதில் கொடுத்திருப்பார் என்று சொன்னார்.
ஆமென். ஆமென்.
அப்போஸ்தலனுடைய பவுலுடைய வாழ்க்கையில பதில் கொடுப்பார் என்று சொன்னார்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
பேதுருடைய வாழ்க்கையில பதில் தருவார் என்று சொன்னார். நான் சொன்ன ஒவ்வொரு பரிசுத்தவானுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் பதில் தருவார் என்று சொன்னால், இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலையும் அவர் பதில் தர வல்லவராயிருக்கிறார்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஆமென்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
எந்த விஷயம் உங்களுக்கு பாரப்படுத்துகிறதோ, வேதனைப்படுத்துகிறதோ, இன்னைக்கு ஒரு நிமிஷம் கண்களை மூடி எல்லாரும் முழங்கால் படியிட்டு, ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம், துயரத்தோடு.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம்.